நமது வாழ்க்கையின் ரகசியத்தை புரிந்து கொள்ளத்தான் இந்த இயற்கை ஒரு புத்தகமாக நமக்கு பரந்து காட்சியளிக்கிறது. இந்த இயற்கையில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கொஞ்சம் உற்று பார்த்தோமேயானால் நமது மனதில் இருக்கும் நிறைய குழப்பமான கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் கிடைக்கும். முதலில் இந்த இயற்கை பொழியும் மழையை பாருங்கள். அது நீராக பூமிக்கு வந்து மீண்டும் ஆவியாகி மேலே செல்கிறது. ஆவியாகி மேலே போனாலும் அது மீண்டும் ஒரு காலத்தில் மழையாகவே பெய்கிறது. இங்கே மழை என்பது பிறப்பும் ஆவி என்பது இறப்பையும் குறிக்கிறது. நீர் என்ற பொருள் ஒன்றுதான், ஆனால் அது காலம் மாறி மாறி தன் இறப்பையும் பிறப்பையும் காட்டுகிறது. வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதைப் போல நமது வாழ்க்கையும் ஒரு சுழற்சி முறையில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. அடுத்து நமக்கு பாடம் சொல்ல வரும் நிலவை பாருங்கள். ஒரு பச்சிளம் குழந்தையை நாம் எவ்வளவு செல்லமாக பார்க்கிறோமோ அதே அளவிற்கு செல்லமாக நாம் இந்த வளர்ப்பிறையையும் பார்க்கிறோம். வளர்ப்பிறை என்பது நம் பிறப்பையும், பௌர்ணமி என்பது நம் வாழ்க்கையையும், தேய்பிறை என்பது நமது முதுமையையும், அமாவாசை என்பது நமது இறப்பையும் காட்டுகிறது. இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் ஒரு முறையோடு நின்று விடுகிறதா? அது சுழற்சி முறையில் பிறந்தும் தேய்ந்தும் இறந்தும் கொண்டுதானே இருக்கிறது. நமக்கு அனைத்திற்கும் அதிபதியான சூரியனும் இதே வேலையை தான் செய்கிறது. நமது வாழ்க்கை என்ன என்பதை உணர்த்தும் பெரிய வாத்தியார்கள் இவர்கள்தான். அடுத்தது ஒரு நெல் கதிரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் வாழ்க்கை வயக்காட்டில்தான் ஆரம்பிக்கிறது. அது வளர்ந்து முதிர்ச்சி அடைந்ததும் அதை நாம் அறுவடை செய்து அதே நெல்லை விதையாக பயன்படுத்தி மீண்டும் அதை விதைத்து மீண்டும் அதற்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து அதை மீண்டும் நாம் அறுவடை செய்கிறோம். விதை என்பது பொருள் ஒன்றுதான், ஆனால் அதற்கு வாழ்க்கை முடிவதே இல்லை. விதைத்தும் விளைந்தும் அதன் வாழ்க்கை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கும் செடி கொடி மரம் உயிர்கள் அனைத்திற்கும் இதுவே பொருந்தும். இதில் இன்னொரு விஷயமும் அடங்கி இருக்கிறது. நாம் அறுவடை செய்து எடுத்த ஒரு தானியத்தை நாம் உணவிற்காக பயன்படுத்தும் பொழுது அதை நாம் வேக வைத்து விடுகிறோம். அப்படி வேக வைக்கப்பட்ட ஒரு தானியத்தை நாம் மீண்டும் விதைக்கவோ அதை விளைவிக்கவோ முடியாது. இந்த இடத்தில்தான் மிகப்பெரிய ரகசியம் கிடக்கிறது. இந்த உலகத்தில் நாம் மீண்டும் பிறவி எடுக்காமல் இருக்க இப்படி ஒரு வழி உண்டு என்பதை உணர்த்தும் அடுத்த பாடம் இதுதான். அதாவது ஆன்மீகம் என்னும் இறைப்பொருள் இந்த இடத்தில்தான் மறைந்து கிடக்கிறது. அதாவது வேக வைத்த தானியம் என்பது இந்த உலகத்தில் அனைத்து ஆசைகளையும் துறந்த ஒரு சத்திய முனிவர் மாதிரி. இப்படி நம் மனதில் இருக்கும் ஆசைகளும் பாசங்களும் மோகங்களும் தான் நம் மனதில் ஈரம் பூண்டு பச்சை விதைகளாக விதைக்கப்பட்டு நாம் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க நாமளே காரணமாகி விடுகிறோம். இப்படிப்பட்ட ஏக்கங்களும் மோகங்களும் நம் மனதில் இருக்கும் வரை நாம் இந்த பூவுலகில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இதுதான் இந்த இயற்கையின் சட்ட விதி. அதனால் நாம் மறுபிறவி என்ற உண்மைக்கு பயந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது நம் அடுத்த பிறவிக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் நாம் வாழும் காலங்களில் என்ன பாவங்கள் செய்தாலும் நம் தொடரும் பிறவிகளில் அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் நீதியும் நேர்மையும் தான் இந்த உலகத்தில் மறைந்து கிடக்கும் இறை சக்தி.
உருவமில்லாமல் மறைந்து கிடக்கும் இந்த இறை சக்தி திறந்து வைக்கப்பட்ட இயற்கை எனும் புத்தகத்தின் பாடங்கள் எல்லை இல்லாதது. அதே போல இந்த இயற்கையின் புத்தகத்தில் நாம் காண முடியாத இரகசிய பக்கங்களும் இருக்கிறது. இந்த உலகம் அழியும் வரை வாழும் மனிதர்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த இரகசிய பக்கங்களை புரட்டவே முடியாது. முட்டை முதலில் தோன்றியதா, இல்லை கோழி முதலில் தோன்றியதா போன்ற எத்தனையோ ரகசியங்கள் மறைந்து கிடக்கும் அந்த ரகசிய பக்கங்களில் தான் இருக்கின்றன. அழிக்க முடியாத மாபெரும் சக்தியை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உருவமே இல்லாமல் மறைந்திருந்து பல உருவங்களாக நமக்கு வந்து எத்தனை பாடங்கள் சொன்னாலும் நாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுகிறோம்.